ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து புரட்டாசி ஸ்பெஷல் உளுந்து வடை தான் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து 200 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இது வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக ஊறணும். அப்போ தான் வந்து உளுந்து நமக்கு நல்லா ஊறி வந்து வடை நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து நைட்டு 11 மணிக்கு ஊற வைக்கிறேன் காலையில் படைக்கிறதுக்காக. இது வந்து நல்லா ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே ஊறி இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து தோலோடையே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப அரைக்கணும்னு தேவையில்ல, கொஞ்சம் பல்ஸில் போட்டு எடுத்தாலுமே போதும். உளுந்து அப்படியே அங்கங்கே ஒன்று ஒன்று தென்பட்டால் நல்லாயிருக்கும். நம்ம கடித்து சாப்பிடக்குள்ளார மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நான் வந்து மறுபடியும் ஒரு மிக்சி ஜாரில் வந்து 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்கணும்னு அவசியம் இல்லை. மிளகு சீரகம் வந்து நம்ம கடித்து சாப்பிடக்குள்ளார அந்த காரம் வந்து நமக்கு தென்பட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சதை இது மாவு கூடயே சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இது வந்து புரட்டாசி மாதன்றதோட்டு நம்ம வந்து சனிக்கிழமையில் இந்த வடை செஞ்சு நம்ம வீட்டில் படைப்போம் எப்பயுமே. இப்போ நான் வந்து ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் இப்போ இந்த வடையை வந்து நம்ம தட்டி எடுத்துக்க போகிறோம்.
வந்து கொஞ்சமாக எடுத்து தட்டி எடுத்துக்கலாம்.
அதுக்கு ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக ஆயில். இது வந்து ரொம்ப மொத்தமாக தட்டினா நல்லா இருக்காது, கொஞ்சம் மெல்லிசாக தட்டினா தான் வந்து வடை வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தட்டி எடுத்த வடையை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து புரட்டாசி மாதம் வந்து இந்த வடை ஒரு சனிக்கிழமையில் வச்சு படைச்சிருவோம். அது முதல் சனிக்கிழமையாக இருக்கட்டும், இல்லை ரெண்டாவது சனிக்கிழமை, நமக்கு எப்போ சரி வருதோ அந்த டைமுக்கு வச்சு படைச்சிருவோம். இது வச்சு படைச்சதுக்கப்புறம் தளியல் போடுவோம் நம்ம. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரட்டும். சிம்லே வச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வடை வந்து திருப்பதியில் ரொம்ப ஃபேமஸாக கிடைக்கும். எந்த டைமுக்கு போனாலும் இந்த வடை கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.